இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம். வார வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் வந்து இந்த மாட்டு சந்தை வந்து நடைபெறும். நிறைய வந்து ஹெச்எப் ஜெர்சி மாடு வந்து கொண்டு வருவாங்க. வளர்ப்பு கன்றுங்க, சினை மாடு, கை கறவை இந்த மாதிரி வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து இந்த வாரம் வந்து சந்தை நிலவரம் எப்படி போகுது, எந்த மாதிரியெல்லாம் வந்திருக்கு மாடுங்க, அப்படியே வந்து உள்ளே போயிட்டு பார்ப்போமாங்க. நீங்கள் பண்ண வேண்டியது நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய வந்து பார்க்க முடியும். அப்படியே வந்து உள்ளே போயிட்டு அப்படியே வந்து என்ன வேலை சொல்கிறாங்க அப்படியே வந்து கேட்டு தெரிஞ்சுப்போமாங்க. குந்தாரப்பள்ளி மாட்டு சந்தை இந்த வாரம் வந்து கம்மியான அளவு தான் வந்து மாடுங்க வந்திருக்குங்க. ஸோ அப்படியே வந்து வந்திருக்கிறத என்ன விலை சொல்கிறாங்க அப்படியே வந்து கேட்டு தெரிஞ்சுப்போமாங்க. எல்லாம் வந்து இந்த சைடு வந்தீங்களா எல்லாம் வந்து வளர்ப்பு கன்றுங்க. அதே வந்து இந்த சைடு வந்தீங்களா சினை மாடு, கன்று மாடு அதுங்கெல்லாம் இன்னும் அந்த சைடு போனவங்களாம் கை கறவதுங்கெல்லாம் இருக்கும். ஸோ எல்லாத்தையும் கேட்டு பார்ப்போம். இல்லை வந்து ஹெச்எப்பில் தான் எல்லாம் நல்லா இருக்குது பாருங்க ப்ரீடுங்க. எல்லாம் எத்தனை மாதம் கண்ணா இருக்குங்கண்ணா அதுங்களாம்?
எல்லாம் வந்து ஒரு இதெல்லாம் 10 மாதத்துக்கு கண்ணாக்கு.
10 மாதம் கண்ணு. எத்தனை கொண்டாந்தீங்க இந்த வாரம்?
6.
6 கொண்டாந்தீங்க. ஒரு விற்றுருக்கா? 2 விற்றுருக்கா? ஓகே, பரவாயில்லையா? இல்லை அந்த விலை கம்மியாக இருக்குது அந்த வாரம்?
அது கம்மி தான்.
கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதெல்லாம் எந்த ஒரு கண்ணுங்கண்ணா?
எல்லாம் இது சிந்தாமணி.
சிந்தாமணி தான். ஓகே ஓகே, நல்லா இருக்குது கலருங்க. நல்லா வந்து மீடியம் சைஸ் அந்த உடம்புல இருக்குது. இப்போ இந்த மாதிரி இதில் இடத்த எவ்வளோ வருதுண்ணா விலை?
இதெல்லாம் 35 ரூபாய்க்கு மேலே வரும்.
35 ரூபாய்க்கு மேலே. ஓகே ஓகே, நல்லா ப்ரீடு நல்லா உடம்புல இருக்குது. 35 ரூபா மேலே வரும் நினைக்கிறேன். இப்போ இந்த மாதிரியெல்லாம் எடுத்தால்
இதெல்லாம் ஒரு 29 ரூபாய்.
29 ரூபா. ஸோ 29 ரூபா போல் வருன்றாங்க சொல்லியிருக்காங்க. பேசி வாங்கலாம். அதே உங்களுக்கு வந்து புல் பிளாக்கில் வேணுனாலும் இது இருக்குது. புல் பிளாக்ன்றதா இதுவும் ஹெச்எப் தான். ஸோ கொஞ்சம் வெயிலுக்கு தாங்கும். ஆல் பிளாக்கு டைப்பு. இதெல்லாம் எவ்வளோ வரும்னா
ஒரு 28, 29 ரூபா வரும்.
28, 29, 28, 29 வரும்னு இருக்காங்க சொல்கிறாங்க. பேசி வாங்கலாம். ஸோ அப்படியே வந்து இதுங்கெல்லாம் கேட்டு பார்ப்போம். ஆல் பிளாக்கு, ஹெச்எப்பு, ஸோ எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. எல்லாம் இந்த வாரம் எத்தனை கொண்டு வந்தீங்க?
ஆனால் 8 கூட
8 கொண்டு வந்தேன். விற்கலையா இந்த வாரம்? எப்படி இருக்குது?
2 கொடுத்துருக்கேன். 2 போய்க்குது.
அந்த வியாபாரம் கம்மியா? ஓகே ஓகே. இதெல்லாம் எத்தனை மாதம் கண்ணுங்கண்ணா?
இதெல்லாம் எல்லாம் ஒரு 15 மாதம் சுட்டு.
15 மாதம், ஒரு வருஷம்.
இது 15 மாதம், அது 15 மாதம்.
எல்லாம் ஒரு வருஷம் 1.5 வருஷம் இருக்குங்க. ஓகே ஓகே. இதெல்லாம் வந்து ஹெச்எப்எல் ஆல் பிளாக்குங்களா?
இது ஆல்பா கோசம் சுட்டு.
ஆ,
மூணு ஹெச்எப். இது ஹெச்எஃப், அது ஹெச்எஃப், அது ஜெர்மன் பிரீடு.
இது ஜெர்மன் வருமா? Okay okay. இப்போ இந்த ஜெர்மன் பிரீடெலாம் எவ்வளோ வரும்?
27 ரூபா சொன்னாங்க.
27. Okay okay. அது இந்த பிரீடெல்லாம்னா
இது 30 ரூபா சொன்னான்.
30 ரூபா வந்துடும். Okay okay. இல்லை 20 ரூபாய்க்கு மேலே இருக்குது அந்த வாரம்.
25 பக்கம் வரும்.
25 ரூபா பக்கம் வந்துடும். Okay okay. So எல்லா வாரமே கொண்டு வருவோம். எந்த ஊர் கண்ணுங்கண்ணா இதுங்கெல்லாம்?
இதில் சின்ன மணி குட்டி.
சிந்தாமணி குட்டிங்க தான். Okay okay. வாரம் வாரம் கொண்டு வருவோம். Okay okay. So இந்த வாரம் இப்போ நம்ம ஸ்டார்டிங் தான் என்ன விலையிலேருந்து கிடைக்கும் நம்மக்கிட்ட ரெகுலராக?
ஆனால் 20 கீழே இல்லை, 20 மேலே, 20, 25, 30.
ஆ, எல்லா வேலையும். Okay okay. எல்லா வாரம் சிந்தாமணிலேருந்து கொண்டு வந்துடுவீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகேண்ணா. அப்படியே வந்து உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஆனால் 73 73 49 51 58.
73 73 49 51 58. ஓகே. ஸோ வேணும்னா கான்டாக்ட் பண்ணி வீட்டுக்கிட்ட போய் பார்க்குறதுனா பார்க்கலாம் நீங்கள். இதெல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ் தான். ஒரு 25 ரூபாயிலேருந்து இருக்குன்னு இருக்காங்க. பேசினா கம்மி பண்ணி தருவாங்க. நம்ம பேசி வாங்கணும். பேசி வாங்குறதுல தான் இருக்குது. ஜெர்சி கன்றுங்க இதெல்லாம் வந்து வாங்கியிருக்கிறது. இங்கே வந்து ஒரு ஜெர்சி கன்று மாடோட இருக்குது பாருங்க. கன்று மாடு நல்லா தான் இருக்குது. பெரிய மாடு. பல்லுனா இது பல்லு கடை பல்லு.
கடப்பல்லுண்ணா.
எவ்வளோ இருக்குண்ணா இப்போ பால்?
5 லிட்டர் வருதுங்க.
ரெண்டு வேளைக்கு 15ஆ?
ரெண்டு வேலைக்கு.
எத்தனாவது கன்று போட்டுருக்குறது இப்போ?
மூணாவது கண்ணு இது.
மூணாவது கன்று தான். எவ்வளோ சொன்னீங்கன்னா?
65 ரூபா சொல்கிறேன்.
65. ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா?
ரெண்டு கொண்டாந்து.
ரெண்டு ஒன்று தான் விற்றுருக்கு. Okay okay.
ஆ,
நல்லா இருக்குது மாடு. ஒரு 15 லிட்டர் கறவை கிடைக்குன்னு இருக்காங்க. கன்று மாடோட தான் இருக்குது. பேசி வாங்கலாம். கறக்கும், பாலும் கறக்கும். நல்லா பெரிய மாடு, மடியும் நல்லா வச்சிருக்கு. பேசி வாங்கலாம். பேசி வாங்கலாம். ஏதோ கம்மி பண்ணி தருவாங்க. அதை விட்டிங்களா இங்கே வந்து ஃபஸ்ட்டு ரெண்டாவது சினை மாடுங்களாம் இருக்குது பாருங்கள்.
42 கூட சூப்பர். என்னடா 42 இதை போய் சொல்லிக்கிட்டு பல் நல்லா இருக்குதா?
மேடி பல் தான் நல்லா இருக்கு.
இதுதான் 42 என்னமோ சொல்கிறாங்க.
அதெல்லாம் அவருக்கு தெரியும், விட்டுரு.
சொல்லியிருக்காங்க. பல்லு கம்மியாக தான் இருக்குது போல். 42 போல் சொல்கிறாங்க. ஆனால்
நீ எவ்வளவு பேசுனா தட்டு போடு, அது துப்பிடுச்சுன்னா மாடு விட்டுறேன். பல்லு 6 பல்லு மாடு வைக்க முடியும்.
பல்லு கொஞ்சம் கம்மி தான். பேசி வாங்கலாம்.
இது ரெண்டும் ஃபஸ்ட் எத்து போல், இது ரெண்டாவது ஏத்து மூணாவது ஏத்துக்கு மேலே இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து அப்படியே வளர்ப்பு பண்ணுறேன் காட்டுறேன். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் அப்படியே கலந்து பார்க்கலான்ட்டு பார்த்துருக்கேன். இந்த இது வந்து நல்லா இருக்குது பாருங்க. ஹெச்எப்பில் தலை சைத்து போல் எல்லாம் ரெடி ஸ்டேஜ் இதெல்லாம். வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. இதுதான் அப்படியே அந்த சைடு போவோம். வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. விற்கும் 981 ரூபாய்க்கு மேலே போகும். கன்று மாடு, பெரிய மாடு. பல்லுனா கடையா? கடமுளை. எவ்வளோ இருக்கு பால்? 16ஆ? ஓ, 16. நல்லா வந்து பெரிய மாடாக தான் இருக்கு. 16. காலை கண்ணா பொட்டை கண்ணா? காலை கண்ணா. எவ்வளோ சொன்னீங்கன்னா? 95. 95ஆ? பேசி வாங்கலாம், நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கிடாரிங்க. நல்லா பெரிய பெரிய கிடாரிங்களா இருக்கு பாருங்க இங்க.
இந்த மாதிரி குட்டி நான் உங்க சூடாகும் போது அப்படி
நீ கண்குட்டி வரமாட்டேன்.
ஒரு மன திருப்தியா கொடுங்க. இல்ல இல்ல, குட்டி நல்லது அப்படியெல்லாம் கேட்க மாட்டா. நீ என்ன ரேட் இருக்குது அது கேளு. ஆனா 45க்கெல்லாம் கேட்க மாட்டா நீ.
அதுதான் வந்து கேட்டு இருக்காங்க.
இதெல்லாம் ஒரு ஜமானால 50,000 வாங்கியிருக்கேன்.
அப்படியே ஒரே ஒரே வாட்டி கணக்கு போட்டோண்ணா.
அதான் நடந்துட்டு இருக்கு. இல்லை வந்து இந்த சைடு வந்தீங்களா ஜெர்சி ஆல் பிளாக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்குது பாருங்க. கிராஸ் டைப்லாம் வந்து இந்த சைடு தான் இருக்கும்.
ನಿನ್ನ ತಲೆ.